வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கான குணநலன்களையும் அடிப்படை பண்புகளையும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், எண்கள் பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக கன்னிராசியை பொறுத்தவரை 12 ராசிகளில் 6வது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி யார் என்று பார்த்தோமானால் புதன் பகவான். இந்த கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் வரும் என்று பார்த்தோமானால் உத்தர நட்சத்திரத்தின் 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தில் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள். இந்த 3 ராசிகளை சேர்ந்தவர்கள் தான் இந்த கன்னி ராசியில் வருவார்கள். இந்த கன்னி ராசிக்கு அஸ்ட்ராலஜிக்கலா வேற ஏதாவது பேர் இருக்கான்னு நம்ம பார்த்தோம்னா பெண், மாதை என்று இரண்டே பெயர்கள் தான். இந்த கன்னி ராசிக்கு நட்பு ராசி என்று பார்த்தோமானால் ரிஷபம், கடகம், மகரம் இந்த 3 ராசிகள் நட்பு ராசிகளாக இந்த ராசிக்கு அமையும். இந்த ராசிக்காரர்களின் குண நலன்கள் என்று பார்த்தோமானால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள், இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர்கள், அமைதியான மனதை உடையவர்கள், சிரித்த முகத்துடன் வலம் வருபவர்கள், உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வமுடன் இருப்பவர்கள், பேச்சு செயல் எல்லாம் ஒரே போல் இருக்கும். முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்த மாட்டார்கள். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்துவிட வேண்டும் என நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை எப்பொழுதும் இருக்கும். தவறு செய்தவர்களை கூட தன் அன்பான பேச்சால் திருத்திவிடக்கூடிய இயல்புடையவர்களாக இருப்பார்கள். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணம் இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் சுகமான வாழ்க்கை வாழவே ஆசைப்படுவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களை கலந்து ஆலோசிக்காமல் செய்ய மாட்டார்கள். இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு போதும் என்ற அளவிற்கு தனவரவு தாராளமாக அமையும். வருமானத்திற்கேற்றவாறு செலவுகள் செய்து கடன் இல்லாமல் வாழ்வார்கள். இவர்களுக்கு தெரியாத கலையே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துலேயும் கால் பதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். 2-3 துறைகளிலும் ஒரே நேரத்தில் பணிபுரியக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். லாபம் எல்லாவற்றிலும் பெறக்கூடியவர்கள். இவர்களது அனுபவ முயற்சி என்பது இவர்களை பல்வேறு உயர்நிலைகளுக்கு கொண்டு செல்லும். சுதந்திரமாக இருக்கவே விரும்புவார்கள். வித்தியாசமாகவும் சிறப்பாகவும் ஒரு காரியத்தை செய்து முடிப்பதில் வல்லவர்கள். இந்த ராசியில் சிலர் 45 வயதுக்கு பின்னர் சொந்த தொழிலை தொடங்கி அந்த தொழிலில் கொடிகட்டி பறப்பார்கள். மனதுக்கு பிடித்த வேலையைத்தான் செய்ய வேண்டும் என்பதில் தீவிரமானவர்கள். எவ்வளவுதான் படித்திருந்தாலும் சிறிதும் அகம்பாவம் இல்லாமல் தாம் கற்றதை பிறர்க்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் மனதை வைத்திருப்பவர்கள். இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் எதிலும் விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு கொண்டவராக இருப்பார்கள். எந்த விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும் இவர்களுக்கு. பொதுநல பணிகளுக்காகவும் ஓரளவு செலவு செய்யும் ஆற்றலும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும்.
சம்பாதிக்கும் பணத்தை கட்டி காத்து பொறுப்புடன் செயல்படுத்தக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். பிள்ளைகளால் சாதகமான பலன்களை பெறக்கூடியவர்களும் இந்த கன்னிராசி அன்பர்கள்தான். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்று பார்த்தோமானால் 4, 5, 6. நிறம் என்று பார்த்தோமானால் பச்சை மற்றும் நீலம். கிழமைகளில் புதன் மற்றும் சனி இரண்டும் விசேஷமான தினங்கள். கற்களை பொறுத்தவரை மரகத பச்சை இவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு கல். திசை என்று பார்த்தோமானால் வடக்கு திசை இவர்களுக்கு மிக அனுகூலமான பலன்களை தரும். பொதுவாகவே கன்னிராசி அன்பர்களை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் தாய்மை உள்ளம் என்பது அதிகமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையை அணுகும் போதும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குற்றம் செய்தவர்களுடைய குற்றம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, தாய்மை பண்போடு மன்னிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இவர்கள் பெற்றிருப்பார்கள். ஆக கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரை ஒரு தாய் என்று சொல்ல வேண்டும். இதுபோன்று மற்ற ராசிகளின் குணநலன்களையும் பண்புகளையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.